அனைவருக்கும் காலை வணக்கம். மேஷ ராசி சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க யாராவது மேஷ ராசியாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். மேஷ ராசியை பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ரிலேஷன்ஸாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தவங்களா இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம். அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன, அவங்களுடைய ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, அவங்களுடைய தொழில் வந்து எதில் அமைச்சுக்கிட்டா அவங்க வந்து மென்மேலும் வளர்ச்சி அடையலாம், அவங்களுடைய வாழ்க்கை பயணம் எதை நோக்கி போக போகுது, ஆரோக்கியம் எந்த அளவில் வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணால் இன்னும் நல்லா பெஸ்ட்டாக வந்து இருக்கலாம், எந்த மாதிரி தொழில் பண்ணால் நல்லா வந்து வளர்ச்சி அடையலாம், என்னுடைய குணம் என்ன, நான் என்னுடைய ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன அப்படி தெரிஞ்சுக்கிட்டா நான் என்ன பண்ண முடியும், பேலன்ஸ்டாக நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியும் இல்லைங்களா? ஸோ அதை பற்றி முழுமையான தகவல் தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது மேஷராசி இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்க போது. Welcome to Arunsharmi channel. Arunsharmi சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணியிருக்க எல்லா நல்ல உள்ளத்துக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. ஸோ இன்னிலிருந்தே நம்ம வந்து 12 ராசிகளுக்கும் உண்டான பலன்கள், அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய தொழில் என்ன மாதிரி அமைச்சுக்கலாம், என்ன மாதிரியான சின்ன சேஞ்சஸ் பண்ணால் அவங்களுடைய வாழ்க்கை நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து போக போகுதுன்ற ஒரு ரொம்ப பயனுள்ள தகவலை ஷேர் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Welcome to Arunsharmi channel. Again once more சொல்லிட்டேன், மேஷ ராசியை சேர்ந்தவங்களுக்காக இந்த வீடியோ தகவல் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்க போது. மேஷ ராசி, ஸோ மேஷ ராசி வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி 4 பாதம், பரணி 4 பாதம், கார்த்திகை 1 பாதம். ஏன்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 9 பாதம் இருக்குது. இதில் அவங்க வந்து மேஷராசியை சேர்ந்தவங்க வந்து ரொம்ப சுறுசுறுப்பானவங்களாக இருப்பாங்க, நிறைய புத்திசாலித்தனமும் இருக்கும், சிற்றின்ப பிரியராக இருப்பாங்க. ஆனால் அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஆணவம், தலைக்கணம் உடையவராக இருப்பாங்க. நடுத்தர உயரமும் அதே மாதிரி கம்பீரமான தோற்றமும் நிமிர்ந்த நடையும் நீண்ட புருவமும் அழகான பல்வரிசையும் அடர்த்தியான தலைமுடியும் கொண்டவர் தான் இந்த மேஷராசி அன்பர்கள். கோபம் மட்டும் தலைக்கு மேலே வருங்க இவங்களுக்கு, தலையில வந்து முட்டியே காயப்படுத்தி கொள்வாங்கன்னு சொல்றாங்க அவங்களுடைய குணாதிசயங்கள்ல. ஸோ மேஷராசியில் ஏதாவது ஒன்று மேட்ச் ஆகுதா பாருங்க, எல்லாமே மேட்ச் ஆகுது, எதுவுமே மேட்ச் ஆகலைன்னா தான் நம்மளுக்கு ப்ராப்ளம். கண்டிப்பாக இதுதான் உங்களுடைய இயற்கை குணம், அதுதான் வந்து சாஸ்திரத்தில் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேஷ ராசியை சார்ந்தவங்களுக்கு என்ன தெய்வத்தை கும்பிட்டா நம்ம வந்து வெற்றி பாதை நோக்கி போகலான்னு பார்த்தீங்கன்னா முருகர், அதே மாதிரி விஷ்ணு அம்சமான கிருஷ்ணர். இவங்க வந்து யோகம் தரும் கடவுள். ஸோ கண்டிப்பாக இந்த முருகரையும் கிருஷ்ணரையும் தவறாமல் வந்து உங்களுடைய கோயில் திருத்தலத்தில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேஷராசியோட அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான். இவங்க செவ்வாய் பகவான் யூஸ்வலாக எப்படி இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப துணிச்சலாக இருப்பாங்க. அதே மாதிரி மேஷராசிக்காரங்க ரொம்ப துணிச்சலாக இருப்பாங்க. உறுதிப்பாடு வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும், விரைவாக செயல்படும் குணம் இருக்கும். அதே மாதிரி நிறம் எப்போவுமே சிவப்பு கலர் நிறத்தை வந்து பயன்படுத்தினாங்கன்னா அவங்களுடைய பாதை, அவங்களுடைய வாழ்க்கை பாதை வெற்றி பயணத்தை நோக்கி சொல்லும்.
ஸோ இதுதான் வந்து மேஷ ராசிக்கான பலன்கள், அவங்களுடைய குணாதிசயங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து மேட்ச் ஆகும். ஸோ மேட்ச் ஆகுதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களுக்கு எந்த குணம் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப குறும்புத்தனமாக இருப்பாங்க, நகைச்சுவை உணர்வு உடையவராக இருப்பாங்க, குழந்தை போல் குணம் கொண்டவராக இருப்பாங்க. சாதாரண விஷயத்தை கூட வேடிக்கை விஷயமா மாற்றுவதில் திறன் படைத்தவர்களுங்க. நகைச்சுவை தன்மையால் அவங்கள சுற்றி இருப்பவங்களை எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கவலையே மறந்து போயிடும். அதே மாதிரி ரொம்ப மகிழ்ச்சியாக வச்சுருப்பாங்க, அவங்கள சுற்றி இருக்கவங்கள ரொம்ப ஹாப்பியாக வச்சுருப்பாங்க. செவ்வாய் பகவான் வந்து மேஷராசியை ஆளப்படுவதால் தைரியம் வந்து ரொம்ப சற்று ஜாஸ்தியாகவே இருக்குங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல முடிவு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடிக்கிற வர தன்னம்பிக்கையோட தைரியமாக போராடுவாங்க. பிரச்சனை என்று இவங்களை நம்பி வந்தாங்கன்னா சாகும் வர தன்னை வந்து தனக்கு வச்சுக்கிட்டு பாதுகாப்பு வந்து கொடுத்து அவங்கள காப்பாற்றுற குணம் இருக்கும். இவங்க வந்து போட்டியாளர்கள், அதனால போட்டின்னு வந்தால் முதல்ல நிற்பாங்க, பின்வாங்கவே மாட்டாங்க. போட்டி போட நபர்கள் தான் கவனமாக இருக்கணும். விளையாட்டு திறன் வந்து இயற்கையாகவே இவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வெற்றி பெறுவதே குறிக்கோள்ன்றதால ரொம்ப சிறந்தவராக இவங்க வந்து இருப்பாங்க. நெகட்டிவ்னு இருக்கும் இல்லைங்களா, அது என்னன்னு கேட்டிங்கன்னா, உடலில் பல ஆற்றல் இருக்குது, ஆனால் அது சோம்பேறித்தனத்தால் வீணாகுதுன்னு சொல்றாங்க. ஸோ பிடிவாத குணமும் ஜாஸ்தி இருக்குன்றாங்க. அதை மட்டும் கரெக்ட் பண்ணிட்டாங்கன்னா சூப்பராக வந்துருவாங்கங்க. அடுத்தது மேஷராசிக்கு என்ன குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயங்கரமான ஆற்றல் மிக்கவங்க. எப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாகவே இருப்பாங்க. ரொம்ப மிக அதிக ஆற்றல் நிறைந்தவராக இருப்பாங்க. தலைமை பண்பு இவங்ககிட்ட ஜாஸ்தியாக இருக்கும். திறம்பட அதை ஒருங்கமைத்து மற்றவர்களை வந்து வழி நடத்துகிற திறமை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி நெருப்பினுடைய உறுப்பு இல்லைங்களா, நெருப்பு ராசி, அதனால ஒரு வித உற்சாகமும் ஆர்வமும் எப்பவுமே அவங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். கம்பீரமான தோற்றம் இருக்கும். நடத்துகிற அதாவது மீடில் உயரமும் நிமிர்ந்த நடையும் கனிந்த பார்வையும் கொண்டவர்கள் இந்த மேஷராசி அன்பர்கள். ஸோ இந்த மாதிரியான பண்புகள், இந்த மாதிரியான குணாதிசயங்கள் கொண்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரொம்ப ஆக்டிவாகவே இருப்பாங்க. எதையாவது ஒரு விஷயத்தை வந்து எடுத்துக்கிட்டாங்க, கையில் எடுத்துக்கிட்டாங்கன்னா அதில் வெற்றி வர வரைக்கும் அவங்க வந்து போராடி ஜெயிச்சிடுவாங்க. ஏன்னா செவ்வாயுடைய ஆதிக்கம் வந்து நிறைய வந்து வச்சிருக்காங்க. அதனால செவ்வாயுடைய ஆதிக்கம், செவ்வாய் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கிரகம். அவர் வந்து வெற்றியை நோக்கி மட்டும்தான் பயணப்படுவார். அதை முடிக்கிற வரைக்கும் ஓய மாட்டார். அதனால வெற்றின்ற ஒரு சொல் வந்து உங்களுடைய வாழ்க்கையில வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்ககிட்ட போட்டி போடுறவங்க தான் கொஞ்சம் யோசிக்கணும், நம்ம வந்து போடலாமா வேணாமான்னு. இவங்க வந்து முன் வச்ச காலை பின் வைக்கவே மாட்டாங்க. கண்டிப்பாக சக்ஸஸை பார்க்காம போட மாட்டாங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் இவங்ககிட்ட போட்டி போடும்போது. அடுத்தது அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேஷராசிக்காரர்கள் தலைமை பண்பு ஜாஸ்தியாக இருக்கும். நம்பிக்கை, ஆற்றல், ஆர்வம், உறுதிப்பாடு, திறமையான ஒழுங்கமைக்கும் திறமை வந்து, அதாவது தலைமை பொறுப்பில் இருக்கவங்க எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி கரெக்டான ஒரு வேலை நடத்தணும் இல்லைங்களா, அந்த திறன் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாகவே இருக்கும். அதே மாதிரி மனதளவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, சக்தி வாய்ந்தவர்களாக இருக்காங்க, துணிச்சலாக இருப்பாங்க, எதுக்குமே வந்து பயப்பட மாட்டாங்க. போட்டின்னு வந்துட்டா நான் சிங்கம்டான்ற மாதிரி ரொம்ப துணிச்சலாக இருப்பாங்க. அவர்களோட தலைமைத்துவம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தைரியமான மற்றும் புதுமையான எண்ணங்கள் மூலம் முன்னேற்றம் அடைவார்கள். எதை செஞ்சாலும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி அதில் வந்து வின் பண்ணாமல் வரவே மாட்டாங்க, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஸோ இவங்ககிட்ட போட்டி போடுறதுக்கு தான் நம்ம யோசிக்கணும். அதே மாதிரி தொழில்னு வந்துட்டா தொழில் ரீதியாக பிரகாசிக்க தங்களுடைய லட்சியங்களை அடைய வாய்ப்புகளை வந்து அவங்களே உருவாக்கிடுவாங்க. அதே மாதிரி உறவு, அதாவது அவங்களுடைய வாழ்க்கை உறவு வந்து பார்த்திங்கன்னா காதல் மற்றும் திருமண உறவுகளில் வலுவாகவும் ஆதரவாகவும். ஏன்னா சில பேர் வந்து லைட்டாக ஒரு ஃபெயிலியர் வந்துட்டு அது ஒதுங்கிடுவாங்க, அப்படி கிடையாது, இவங்க போராடி ஜெயிச்சிடுவாங்க. முன்னேற்றம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய நம்பிக்கை, உறுதிப்பாடு, திறமைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையின் முன்னேற்றத்தையே அடைவாங்க. பொதுவாக அந்த மேஷம், சிம்மம், தனுசு இவங்க 3 பேருமே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்களில் நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த 3 ராசிக்காரங்களுமே எப்போதுமே தலைமை பொறுப்பில் பெரிய அளவில் இருப்பாங்க. எந்தவித பிரச்சனை வந்தாலும், எந்த விதமான சவால்கள் வந்தாலும் தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணுவாங்க, கையாளுவாங்க. இயற்கையை வந்து ரசிப்பதில் வந்து ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஸோ இவங்க வந்து போட்டின்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்துருச்சுன்னா அதில் வந்து போராடி ஜெயிக்காமல் விடவே மாட்டாங்க. ஸோ போட்டி போடுறவங்க தான் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து தலைமை பொறுப்பு வந்து வகிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தலைமையை வகிக்கும் போது மற்றவங்களை, அவங்க கூட இருக்கிறவங்க, அவங்களுடைய குரூப்பில் இருக்கவங்க எல்லாரையும் அழகாக ஆர்கனைஸ் பண்ணி சூப்பராக கொண்டு வருவாங்க. அடுத்தது தொழில். எந்த மாதிரியான தொழில் இவங்க பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு விடுதி, உணவுப் பொருட்கள், உரங்கள், கச்சா பொருட்கள், இரும்பு, மர வியாபாரம், சுரங்கத் தொழில், விவசாயம், கட்டிட வேலைகள், பலவிதமான தொழில்களை கூட இவங்க செய்யலாம். இந்த மாதிரி வந்து இவங்க ரொம்ப வலிமையாக இருப்பாங்க. அதே மாதிரி துடிப்பாக இருப்பாங்க. அவங்களுடைய வேலையை முடிக்காமல் விட மாட்டாங்க, ரொம்ப துடிப்பானவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி தங்களுக்கு, அதாவது அவங்களுக்கு என்ன இஷ்டமோ விருப்பமான துறைகள் வந்து கடினமாக உழைச்சி அவங்களால வந்து வெற்றி பெற முடியும். ஏன்னா அவங்களுக்கு ஆற்றல் சக்தி நிறைய இருக்குது. அதனால அவங்களுக்கு அந்த வாழ்க்கையில் தோல்வின்ற ஒரு பயமே இருக்காது. நம்ம இறங்கிட்டோம், களத்தில் இறங்கிட்டோம், நம்ம வந்து வெற்றியை பார்க்காம விடக்கூடாது அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு இயற்கையாகவே அவங்களுடைய குணாதிசயம். சில பேர் வந்து பில் பண்ணிப்பாங்க, நம்ம வந்து போராடி ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பில் பண்ணிப்பாங்க. ஆனால் இவங்க வந்து அப்படி கிடையாது. நார்மலாகவே நேச்சுரலாகவே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய செவ்வாயுடைய ஆதிக்கத்தினால வெற்றியை பார்க்காம இவங்க விடவே மாட்டாங்க. கண்டிப்பாக வெற்றின்ற ஒரு அகராதி வந்து அவங்களுடைய வாழ்க்கையில், தொழிலில் அவங்க ஈடுபடுற எல்லா செயல்களும் இருக்கும். ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் தான், கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். அதை மட்டும் அவங்க தூக்கி போட்டுட்டாங்கன்னா இவங்களை அடிச்சிக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் மேஷராசியாக இருந்தால் ஆல் the best. உங்களுடைய லைஃப்பில் மென்மேலும் நீங்கள் வளர்ந்து உயர்ந்து பல பேருக்கு வந்து விருட்சமாக இருக்கிறதுக்கு எங்களுடைய சார்பாக, arunsharmi channel சார்பாக வாழ்த்துக்கள். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா குடும்பம். குடும்பம்ன்றது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் தான் ஒரு நல்லதும் நடக்கும், ஒரு கெட்டதும் நடக்கும். அவங்க பாசிட்டிவாக இருப்பாங்க, நெகட்டிவாக இருப்பாங்க. ஸோ குடும்பம் மேஷராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். குடும்பம் தாங்க இவங்களுக்கு ஃபஸ்ட்டு. மேஷராசியாக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு குடும்பம் தான் முதல்ல, அதுக்கு அப்புறம் தான் எல்லாமே. எவ்வளோதான் கோபம் இருந்தாலும் குடும்பத்தை வந்து ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டாங்க இந்த மேஷராசி அன்பர்கள். அதே மாதிரி பாசமும் மரியாதையும் அதிக அளவில் வச்சிருப்பாங்க குடும்ப நண்பர்கள், அதாவது குடும்ப உறுப்பினர்கள். அப்பாவாக இருக்கட்டும், அம்மா இருக்கட்டும், அண்ணன், தம்பி, தங்கச்சி, சித்தப்பா, யாராக இருந்தாலும் ரொம்ப பாசமாக இருப்பாங்க, ரொம்ப மரியாதை வந்து வச்சுருப்பாங்க. இறுதி வர, கடைசி வர ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. ஸோ உற்சாகப்படுத்தும் ராசி அப்படின்னா அது வந்து மேஷராசி தான். குடும்பத்தை நிர்வகிக்கிறது ரொம்ப முக்கியமான இது என்னன்னு கேட்டிங்கன்னா நிதி இல்லைங்களா? நிதி இல்லைன்னா நம்மளுக்கு கெதி இல்லைன்னுவாங்க. ஸோ நிதி நிலைமை மேஷராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய திறமை இருக்குது உங்களுக்கு. அதனால் ஓடிக்கிட்டே இருப்பாங்க, நிறைய தொழிலில் ஈடுபட்டு நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணை மூலம் வந்து பார்த்திங்கன்னா வசதி வாய்ப்புகள் வந்து நிறைய பெருகும். அறுசுவை உணவு பிரியன்னு சொல்லுவாங்க. பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொண்டே இருப்பாங்க. தகவல் தொடர்பு துறையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறந்து விளங்குவாங்க. விட்டு கொடுத்து வாழ்வாங்க. சில பேருக்கு விட்டு கொடுப்பார் கெட்டு போவதில்லைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி ரொம்ப விட்டு கொடுத்து வாழ்வாங்க. வேகம் இருக்கிற அளவுக்கு இவங்களுக்கு வந்து விவேகம் இருக்காதுங்க. நிறைய பணம் சம்பாதிச்சாலும் என்ன பண்ண மாட்டாங்க, சேமிக்க மாட்டாங்க. அதுதாங்க முக்கியம். சேவிங்ஸ் தாங்க இந்த காலத்தில் ரொம்ப தேவைப்படுது. ஸோ கண்டிப்பாக இவங்க சேமிக்கணும். சேமிச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை திறன் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிச்சுட்டே இருக்கும். நம்மளுடைய குடும்பத்தை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்மளுடைய நிதி நிலைமை ரொம்ப முக்கியம். மாடி வீட்டில் தான் வந்து இவங்க வசிப்பாங்க. மேஷராசியாக இருந்தீங்கன்னா மாடி வீட்டில் தான் வசிப்பீங்க. வீட்டினுடைய தூய்மையாக வந்து பராமரிப்பீங்க. அதுக்கு வந்து எவ்வளோ செலவானாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. அதே மாதிரி தனக்கு வர வருமானத்தை கொண்டு தர்மம் வந்து செய்வீங்க, அதாவது செய்வாங்க. மேஷராசியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வருமானத்தை வச்சுட்டு தர்மம் வந்து செய்வீங்க. விடாமுயற்சியுடன் செயல்பட்டு வெற்றி அடைவீங்க. அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா புண்ணிய யாத்திரை வந்து செஞ்சுட்டே இருப்பீங்க. ஏதாவது ஒரு கோயில் குளம்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க.
நிறைய பேருக்கு எவ்வளோதான் வந்து வளர்ச்சி அடைந்தாலும் குருவோட ஆசி வந்து கிடைக்காது. அவங்கள வளர்த்து விட்ட குருவோட ஆசி வந்து கிடைக்காது. என்னை மதிக்கலை அப்படின்ற ஒரு குறை வந்து இருக்கும். ஆனால் இவங்களுக்கு குருவோட ஆசி இருக்கும். நிறைய பாக்கியம் பெற்றவர்கள், தீர்க்க ஆயுள் கொண்டவர்கள். ஆரோக்கியம் தான் முக்கியம் இல்லைங்களா? எவ்வளவு சம்பாதிக்கிறோன்றது முக்கியம் கிடையாது, நம்ம எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்றது தான் முக்கியம். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் தீர்க்க ஆயுள் கொண்டவர்கள். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நரம்பு பிரச்சனை அதிகமாக இவங்களை தாக்கும். தண்ணீரில் வந்து உங்களுக்கு கண்டம் இருக்குது. வெளிநாடு வெளியூர் விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. அடிக்கடி மரண பயம் வந்து வந்துட்டு வந்துட்டு போகும். அதே மாதிரி இவங்ககிட்ட வந்து மானம் ரோசம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்க என்ன பண்ணலாம் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீரை, வெங்காயம், உருளைக்கிழங்கு, பரங்கிக்காய், வெள்ளரிக்காய், கோசு, பீன்ஸு, அவரைக்காய், எலுமிச்சை, வால்நட்டு, ஆப்பிள் இதெல்லாம் வந்து அடிக்கடி வந்து சாப்பிட்ற சாப்பாடில் வந்து சேர்த்துக்கிட்டாங்கன்னா உடல் ஆரோக்கியம் மென்மேலும் மேம்படுங்க. ஸோ இதுதான் மேஷராசி அன்பர்களுக்கான பலன்கள். அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி நம்ம எந்த கடவுளை கும்பிடலாம், முருகருடைய கடவுளை, முருகருடைய ஆசையை வந்து வழிபட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கும். தலைமை பண்பு ஜாஸ்தியாக இருக்குது. எந்த தொழில் நம்ம செஞ்சால் ரொம்ப சிறந்து விளங்குவோன்றதை சொல்லிட்டோம். கண்டிப்பாக எல்லாரும் மென்மேலும் வளர்ந்து பல பேருக்கு வந்து ஒரு நிழல் கொடுக்குற விருட்சமாக வளரணும் அப்படின்றது மேஷராசி அன்பர்களுக்கு எங்களுடைய Arun Sharmi channel சார்பாக நாங்கள் வாழ்த்துறோம். இதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான தகவல் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறோம். தொடர்ந்து அடுத்த ராசி ரிஷப ராசியை வந்து அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பயனுள்ள தகவலோட அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும், என்ன மாதிரி தொழில் செஞ்சால் வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம், என்ன மாதிரி தானம் தர்மம் செய்யலான்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் our channel. Keep supporting.